வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா jcb நிலவரம். அதாவது வந்து புது வண்டி என்ன மார்க்கெட் போயிட்டுருக்குது, பழைய வண்டி என்ன மார்க்கெட் போயிட்டுருக்குது, ஃபைனான்ஸ் எல்லாம் எப்படி கிடைக்கிது, ரீசேல் வேல்யூ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கெல்லாம் jcb ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது மாடல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன சொல்கிறது, ஜேசிபிக்கு இந்த நிலைமையா அப்படிங்கிற அளவுக்குலாம் இருக்குதுங்க. அதெல்லாமே இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு செகண்ட்ஸ் வண்டி தேவை அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜேசிபியில் என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன சொல்கிறது, எர்த் மூவர்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்ன உங்களுக்கு தேவையாக இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லோட உங்களோட வண்டியோட விற்பனை ஏதாவது இருக்குது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், தொடர்பு கொள்ளுங்கள், வண்டியை விற்பனை செஞ்சு கொடுக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய வண்டிக்கு ரீஃபைனான்ஸ் வேணும் அப்படின்னா அதை ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா jcb வந்து புது வண்டி எடுக்கணும் அப்படின்னா எழுபத்தி நாலு ஹெச்பியில் வந்து இன்றைக்கி jcb நம்ம புது வண்டி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா விலை நிலவரங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் ரூபா, அதாவது முப்பத்தெட்டு லட்சத்துலேருந்து நாற்பது லட்சத்துக்குள்ளே முன்ன பண்ண போயிட்டுருக்கு. ஆஃபர் அது இதுன்னு கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரவுண்டாக வண்டியை வெளியே எடுத்துகிட்டு ஆன் the road அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது லட்ச ரூபா ரவுண்டாக வந்துடுது. பட் இந்த நாற்பது லட்ச ரூபாய்க்கு நம்ம வட்டியை கட்டி அதுக்கு மேலே நம்ம சம்பாரித்து ஆப்ரேட்டர் சம்பளத்தை கொடுத்து சம்பாதிக்கணும் அப்படின்னா அதுக்கு உண்டான விலை நிலவரத்தில் நம்ம வண்டியை ஓட்டணும். கரெக்டு தானுங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பத்தொம்போது ஹெச்பி வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தாறு ரூபா முப்பத்தேழு ரூபா வருது. அது இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி jcb கூட அசசரிஸ், அதாவது வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா பக்கெட்டு, சின்ன பக்கெட்டு, ரோடு பிக்கிங் பக்கெட்டு, கம்பம் நடுற மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா போர்க்லிஃப்ட் மாதிரி இது என்ன சொல்கிறது, எல்லா அசசரிஸுமே நம்ம தேவைங்கிற மாதிரி வாங்குற மாதிரி இருக்குதுங்க. அந்த மாதிரிலாம் வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஸ்மார்ட் ஒர்க்குக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் சுத்தமாக எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரிப்பு அரித்து எல்லாமே ஒரு இதாகிருச்சுங்க. அந்த வண்டியை கழட்டி அப்படியே ரீமேக் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுவுமே காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வண்டியை ரெடி பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். உங்களோட வண்டியை இந்த மாதிரி ரெடி பண்ணணும் அப்படின்னா இவரை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா இவர் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பாருங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி jcb செகண்ட்ஸ் வண்டிக்கெலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபைனான்ஸ் எப்படி கிடைக்கிது. இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரீஃபைனான்ஸ் கிடைக்கிறதுங்கிறது அவ்வளோ அபூர்வமாக இருக்குங்க. செகண்ட்ஸ் வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா முதலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஃபைனான்ஸ் கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்தாங்க.
இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மாடல் வந்து
உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மணப்புறமாக இருக்கட்டும், ஸ்ரீராமாக இருக்கட்டும்,
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது.
சுந்தரம் ஃபைனான்ஸாக இருக்கட்டும், ஹிந்துஜா, நிறையா ஃபைனான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜேசிபிக்கு அவ்வளோ முன்னுரிமை கொடுத்து கொடுத்தாங்க. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சமீப காலங்களில் என் நண்பரே ஒருத்தர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இருந்த வண்டி எடுத்துகிட்டு போனார், நல்லா ஓட்டிகிட்டு இருக்கார். கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ரெண்டாவது வண்டி எடுக்கிறதுக்கு வந்தாருங்க. வந்து ஓகே, ஆல்ரெடி நமக்கு பழக்க வழக்கம் இருக்குங்காட்டி நம்ம பண்ணித்தரோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆல்ரெடி வண்டி வச்சுருக்காருங்க, நல்லா இப்போ நல்ல கஸ்டமர் குட் கஸ்டமர் அப்படின்னு சொல்லி இப்போ ரெக்கமெண்ட் பண்ணி பண்ணுறோம். பட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவரால் வந்து ரெண்டாவதாக எடுத்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வாங்க முடியல. காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவர் அவரோட வண்டிக்கு டியூ பர்ஃபெக்டாக கட்டிட்டார், வண்டி நியூட்ரல் ஆயிடுச்சு. அவரோட நண்பருக்கு டிராக்டர் எடுக்கிறதுக்கு லோன் போட்டு கொடுத்துருக்காரு. லோன் மீன்ஸ் லோன் அவர் பேரில் போட்டுக்கிட்டார். இவர் ஜாமீன் கையெழுத்து போட்டிருக்கார். அவர் பணம் கட்டாமல் விட்டுட்டார். பணம் கட்டாமல் விட்டுட்டார். ஃபைனான்ஸில் இருந்து அதை அவரை கட்ட வேண்டிய டியூவும் கட்டலை, அந்த வண்டியை சீஸும் பண்ண முடியல. இவர் வந்து ரெண்டாவது வண்டி எடுக்க போயிட்டார். வண்டியை எடுத்துட்டார், அட்வான்ஸும் போட்டார். கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபா அட்வான்ஸ் போட்டார். லோனுக்கு போகிறாரு, டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்து எல்லாமே இவர் இவர் சைடு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டார். ஆனால் லோன் சேங்ஷன் ஆகலை. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கஸ்டமர் பணத்தை கட்ட சொல்லுங்கள், இல்லாட்டி வண்டி கொண்டு வந்து விட சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் லோன் ப்ராசஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ அந்த ஜாமீன் கையெழுத்து போட்டவருக்கே அங்கே லோன் கிடைக்கல. பதினஞ்சு நாள் நம்ம டைம் போடுவோம். இப்போ வண்டி வாங்கினாலும் விற்றாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே டைம் போடுவோம். பட் இங்கே முப்பது நாள் ஆகியும் செட்டில்மெண்ட் ஆகலை. வண்டி விற்றவர் என்ன சொல்லுவார், எனக்கு பதினஞ்சு நாள் தான் டைம் போட்டுச்சு, நீங்கள் கொடுத்த பணம் கிடைக்காது அப்படிம்பார். ஃபைனான்ஸில் இருந்து கேட்டால் எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, இது நீங்கள் சால்வ் பண்ணி கொடுங்க, அதை நான் அப்போ தான் நான் லோன் கொடுப்பேன் அப்படிங்கிறார். வேறு ஒரு ஃபைனான்ஸுக்கு போனோம்னா இதிலேருந்து மறுபடியும் ஒரு பதினஞ்சு நாள் ஆகும். இப்போ நம்ம ஜாமீன் போட்டவங்ககிட்ட போய் பணத்தை கட்ட சொன்னால் இப்பட்ட இப்போதைக்கு என்கிட்ட பணம் இல்லை, என்னால் கட்ட முடியாது அப்படிங்கிறாப்புல. ஆனால் ஜாமீன் கையெழுத்து போடுற அப்போ இருந்த பணிவு இப்போ இல்லை. அதனால் ஒரு வண்டி வாகனம் வாங்கிறதுக்கோ விற்கிறதுக்கோ முன்னால் நம்ம யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடணும், யாருக்கு போடக்கூடாது அப்படிங்கிறதுல நீங்கள் தெளிவாக இருங்க. இப்போ பாருங்கள், ஒரு ஜாமீன் கையெழுத்து போட்டதனோட விளைவு, நான் என் வண்டி எடுக்கிறேன், நான் ஃபைனான்ஸ் போடுறேன், பத்து லட்ச ரூபா பணம் கட்டிட்டு மீதி ஒரு இருபது லட்ச ரூபா லோன் போட்டு எடுக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். பட் நான் போட்ட ஒரு கையெழுத்தினால என்னோடய வாழ்க்கையில் நான் முன்னேறதுக்கு தடை கற்களாக இருக்குது. இதெல்லாமே ஒரு அனுபவம் தான். இந்த ஏன் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்குமே ஒரு அனுபவமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு வண்டி எடுக்கும்போது நமக்குமே ஒரு ஜாமீன் கையெழுத்து போட்டிருப்பாங்க யாராவது ஒருத்தர். பட் அந்த நம்பிக்கையை காப்பாற்றணும். இந்த இடத்துல பாருங்கள், அவருக்கு ஒரு டிராக்டருக்கு கையெழுத்து போட்டது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவரோட லோன் வந்து ரெண்டு லட்ச ரூபா வாரா பணமாக இருக்குது. ஃபைனான்ஸுக்கு கட்டல அவர். இப்போ கட்ட சொன்னாலும் என்னால் இப்போ கட்ட முடியாதுன்ட்டார். நான் ஜாமீன் கையெழுத்து போட்டதனோட விளைவு எனக்கு லோன் கிடைக்கல. இப்போ நான் போட்ட அட்வான்ஸ் பண்ண பத்து லட்ச ரூபாயை இழப்பமாக இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் அதுங்காட்டி வேறு ஒரு ஃபைனான்ஸில் லோன் ரெடி பண்ணி நான் வாங்கினா மட்டும்தான் நான் என்ன சொல்கிறது, என்னோடய நான் அட்வான்ஸ் போட்ட வண்டியை ரெக்கவர் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நான் கட்டின பணம் போனது தானுங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு வண்டி வாங்குறதுக்கு முன்னால் நம்ம யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டிருக்கோமா, லோன் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வண்டி வந்து சேஸ் சேஸ் மட்டும்தான் அதில் இருக்குது. மீதி எல்லாமே அக்கக்கா பிரித்து ரெடி பண்ணி காமிச்சிருக்கிறத உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது வண்டி ரெடி பண்ணணும் அப்படின்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இவரோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள் நண்பர்களே, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது Namakkal Deva. நன்றி, வணக்கம் நண்பர்களே.